வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம், குற்றாலத்திலிருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு. கரெக்டாக ரோட்டில் இருந்து ஒரு 100 மீட்டரில் ஒரு 25 தென்னை மரத்தோட கிணறு இலவச மின்சாரம் அடங்கிய மொத்தத்திலே ஒரு 26 சென்ட் தோட்டம், சின்ன தோட்டம், செழிப்பான தோட்டம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது கரெக்டாக செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோடு. இதில் குற்றாலம் போகிறதுக்கு முன்னாடியே ரைட் சைடில் பாரத் ஸ்கூல் வழியாக ஐந்தருவி போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் போனீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். ஒரு சூப்பரான ஹில்ஸ் வியூ லொக்கேஷன். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. வீடே கட்டி குடியிருக்கலாம் ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இதில் ஃப்ளாட்டு கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாகவே இது பாரத் ஸ்கூல் ரோடு. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் ஃபைவ் ஃபால்ஸ் வந்துடும். இது பாரத் ஸ்கூலு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல டெவலப்பு. உங்களுக்கு வாஞ்சி நகர், தென்றல் நகர், அதே மாதிரி இந்த ஏரியாவும் சேர்ந்தாப்புலே இருக்கும் மூணுமே. கிளைமேட்டும் சரி, லொக்கேஷனும் சரி, சூப்பராக இருக்கும். இந்த ஏரியாவில் குடியேறணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க அந்த வீடியோ பார்த்தாலே. அந்த அளவுக்கு இந்த ஏரியா சூப்பராக இருக்கும் பார்க்க. ஃபுல்லாக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் தண்ணி வரும். இந்த ரோட்டோடி தான் ஃபைவ் ஃபால்ஸ் தண்ணி வந்து குற்றாலத்தோட தண்ணியோட சேர்ந்து அப்படியே கிழக்க தென்காசி வரைக்கும் போகும். இதுதான் ஆறு, ஐந்தருவி, ஐந்தருவி ஆறு. இதான் இடம். கரெக்டாக ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் 20 அடி பாதையோடு இருக்குது. ப்ராப்பர் பாதையோடு இருக்குது. மொத்தத்திலே 26 சென்ட் தான் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. ஒரு 4 மாமரமும் ஒரு 25 தென்னை மரமும் இருக்குது. இதான் இடம். மொத்தத்தில் 26 சென்ட். கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இன்றைக்கி கிணறு தோண்டணும் அப்படின்னாலே உங்களுக்கு 10 to 15 லட்ச ரூபா ஆயிரும் ஃப்ரீ சர்வீஸோடு சேர்த்து. மொத்தத்தில் 26 சென்டில் கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு அதிகமாக இடம் தேவைப்படுதுன்னா மொத்தம் 80 சென்ட் இருக்குது. நீங்கள் இன்னும் அதிகமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு அவங்க 26 சென்ட்டை கிணறோட கொடுக்குறாங்க. நீங்கள் அது 30 சென்டோ இல்லை 35 சென்டோ 40 சென்டோ தேவைன்னா கூட அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்காங்க. அடுத்த இடத்துக்குள்ளது. அதுக்கு அப்படியே பின்னாடி உள்ள இடம் ப்ராப்பர் பாதை இருக்குது. 30 அடி பாதை முன்னாடி, அதுக்கப்புறம் ஒரு 50 மீட்ரு 20 அடி பாதை. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதான் பெரிய விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா இன்றைக்கி கிணறு தோண்டனாலே ஒரு பெரிய அமௌண்ட் வந்துடும். நல்ல கிணறு, நல்ல செழிப்பான கிணறு, தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியா. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைன் ஃபுல்லாகவே ஆறு. படி வரைக்கும் கீழே வரைக்கும் படி இருக்குது. இறங்கி போய் குளிச்சுட்டு வந்துடலாம். இல்லை ஒரு சின்னதாக ஒரு வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு ஸ்விம்மிங் பூலோ இல்லை ஒரு ஃபால்ஸோ ரெடி பண்ணனாலும் ரெடி பண்ணிக்கலாம். இடத்துக்கு அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐந்தருவி ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியோட ஆறு ஓடை. ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் வேங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். ஒரு 4 மாமரம் இருக்குது, 2-3 நெல்லி மரமும் இருக்குது உள்ள. ஒரு பக்கம் பவுண்டரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆறு தான். ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு சூப்பரான தோட்டம், ஒரு சின்ன தோட்டம். ஒரு பக்கம் ஃபுல்லாக ஆறு.
ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். ஃபார்ம் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸு இல்லை அப்படின்னா சின்னதாக எனக்கு வீட்டு பக்கத்தில் தென்றல் நகர், வாஞ்சி நகரில் இந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னா எனக்கு ஒரு சின்னதாக தோட்டம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பராக செட் ஆகும். இந்த இடத்துல இறங்கி அப்படி குளிச்சுக்கலாம் ஆற்றுல. அதுக்கு ஏற்றாப்புல செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1,70,000 ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.